ஐயா இருக்காங்க ஐயா.
வாங்க சார் ருத்ரசாமி. டேட்டு பார்த்துங்க எல்லாரும். 9/8/89, 9/8/89, 1989. டைம் வந்து 9:50 AM. பிறந்த ஊர் கரூர்.
கரூர்.
கரூர். சரி, சுவாதி நட்சத்திரம், நாலாம் பாதம், கரெக்டாக இருக்கு ஜாதகம். கிரக நிலைகள்லாம் பார்த்துங்க. ருத்ரசாமி, கரூர். கன்னி லக்னம். இப்போ முன்ன ஃபர்ஸ்ட் ஜாதகம் கன்னி லக்னத்தை நம்ம சிம்ம லக்னமாக மாற்றினோம். அடுத்தது துலா லக்னம் வந்துச்சு. இப்போ இது மறுபடியும் கன்னி லக்னம் வந்துச்சு. சுவாதி நட்சத்திரம். இப்போ நடக்கிற தசை வந்து சனி மகா தசை, ராகு புத்தி நடக்குது. 2026 மே மாதம் வரைக்கும் நடக்குது. சனி தசை, ராகு புத்தி. சனி வந்து 19, ராகு வந்து 18. கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துக்கு மேலே இந்த ராகு புத்தி ஓடிட்டு இருக்குது. இன்னும் வந்து முடிக்கிறதுக்கு இன்னும் 7 மாதம் இருக்குது. அப்போ கடைத்த ஏறக்குறைய 2 வருஷமாக இவருக்கு தொழிலில் வந்து ஒரு பெரிய அடி விழுந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ தொழில் பிரச்சனை வந்து வந்திருக்கு. சனி ராகு காம்பினேஷன் இருந்ததுனால தொழில் தான் ப்ராப்ளத்தை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ தொழிலில் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்சஸ் ஃபேஸிங், ஸ்டில் ஃபேஸிங் அப்படின்னு அர்த்தம். சரி, பட் குரு பார்க்குறாரு, கோச்சார குரு பார்க்குறாரு, அதனால கொஞ்சம் பரவாயில்ல, சொல்யூஷன் கிடைச்சிருக்கும் இந்த மே மாசத்துல இருந்து இவருக்கு அப்படின்னு முடிவு பண்ணலாம் கண்டிப்பா. சரி, இப்போ நீங்க தான் சொல்லணும் சார். சொல்லுங்க சார், என்ன பாயிண்ட்ஸ் வேணும்?
சார், திருமணம் வந்து எப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
திருமணம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படின்னு வரும்போது சனி மகாதசையில் ராகு புத்தி நடக்குது. சனி நல்லது தான், கெட்டது கிடையாது. கன்னியா லக்னத்துக்கு ரொம்ப நல்லது. ராகு புத்தி நடக்குது, அதுவும் ஓகே, நல்லதுதான். திருமணத்துக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது கண்டிப்பா. அடுத்து வரக்கூடிய குரு புத்தி வந்து இன்னும் பெஸ்டா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஏழாம் இடத்தினுடைய அதிபதி புத்தி, அப்போ குரு புத்தி செட் ஆகும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இதுதான் கல்யாணத்துக்கு. அப்போ குரு புத்தியில கல்யாணம் ஆயிடுமா அப்படின்னா டவுட்டு தான் அப்படின்னு சொல்லணும். ஏன் டவுட்டு அப்படின்னா இவ்வளோ நேரம் வரைக்கும் ஆகலை, இனி எப்படி ஆகும், அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஜாதக ரீதியா பார்த்தீங்கன்னா இப்போ இவருக்கு வந்து 10ஆம் இடத்துல வந்து குரு உட்கார்ந்துருக்காரு. அப்போ 7ஆம் இடத்தினுடைய அதிபதி 10ல கேந்திராதிபத்திய தோஷம்னு ஒரு பெரிய தோஷத்தை வச்சுட்டு இருக்காரு. அப்போ பெரிய தோஷத்தை வச்சுட்டு இருக்கிறதுனால அப்போ வந்து 7ஆம் இடத்தினுடைய அதிபதி 10ல உட்கார்ந்து கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்றாரு. அப்போ வந்து 7ஆம் இடத்தினுடைய அதிபதி கெட்டு கிடக்கிறார். அப்ப கெட்டுன்றதுனால என்ன ஆகுதுன்னா பெண் வந்து சீக்கிரம் கிடைக்கல. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்தை பாருங்க. அப்போ லக்னாதிபதி 12இல் மறைஞ்சார், ரெண்டாம் அதிபதி 12இல் மறைஞ்சார், அப்போ மூணாம் அதிபதி வீரிய ஸ்தானாதிபதியும் 12இல் மறைஞ்சார், கேதுவும் 12இல் இருக்கிறார். அப்போ கட்டம் பாருங்க. அப்போ கேதுவும் 12இல் இருக்கிறார். அப்போ இந்த அயன சயன 12க்குரியவர் வந்து 12க்கு 12ல போயிட்டார். அது ஒன்றும் மோசம். கரெக்டா? 12க்குரியவர் 12க்கு 12ல போயிட்டார். அப்போ 12ஆம் இடம் வந்து ஒரு பெரிய கலோபரம் நடந்திருக்கு 12ஆம் இடத்துல. அப்போ 12ஆம் இடத்துல வந்து என்ன சந்தோஷம், அந்த சந்தோஷம் வந்து குறைவு பயங்கரமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி, புத்திர ஸ்தானாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காரா, சீக்கிரம் குழந்தை பிறந்துருமான்னு பார்த்தா புத்திர ஸ்தானாதிபதி புத்திர ஸ்தானத்திற்கு 12ல போயிருக்காரு. நல்லா பாத்துங்க, சனி வந்து மகர ராசியினுடைய அதிபதி சனி வந்து 12க்கு 12 5க்குரிய 5க்கு 12ல போய் மறைகிறார். அப்ப புத்திரஸ்தானமும் வீக்கா போச்சு என்ன கேட்டா. அப்ப புத்திரஸ்தானமும் அடிபடுது அப்படின்னு அர்த்தம். இப்போ புத்திரஸ்தானமும் அடிபடாது இருந்தா சீக்கிரம் குழந்தையாவது பிறந்திருக்கும், அப்போ கல்யாணம் ஆகியிருக்கும். அப்ப இனி வந்து கல்யாணம் ஆகும்னு சொல்றது வந்து டவுட்டு தான் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஏன் சார் டவுட்டுன்னு சொல்லிட்டீங்க, இவருக்கு பேஜார் பாவம் கஷ்டப்படுவாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆனால் என்ன பண்ண முடியும்? இப்போ வந்து 12ல பல கிரகங்கள் உட்கார்ந்து குடும்பஸ்தானம் மட்டும் நல்லா இருக்கு. குடும்பத்துல சந்திரன் இருக்காரு. அந்த சந்திரன் கூட பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்துக்கு ஜென்ம எதிரி வேற அவரு. அப்போ 3 11ஆம் அதிபதி புதனுக்கு எதிரி இருந்தாலும் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குரு பார்வையில் இருக்காரு, அதனால குடும்பஸ்தானம் நல்லா இருக்கு. 4ஆம் இடம் சுகஸ்தானம் நல்லா இருக்கு. உடம்பும் ஆரோக்கியமாக தான் இருக்கு. பட் 7ஆம் இடம் சரியில்லாததுனாலையும் 12ஆம் இடம் சரியில்லாததுனாலையும் இவருக்கு வந்து திருமணம் வந்து தடை ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் என்ன கேட்டா. ஓகேங்களா? சரி, இப்போ அது இல்லாம சனி குரு சம சப்தம பார்வை பிரம்மகத்தி தோஷத்தை வேற கொடுத்துரும். அது ஒரு புத்திர பாக்கியத்தை வந்து தடைப்படுத்துது. அப்போ நாளைக்கு கல்யாணம் ஆனாலும் குழந்தை பிறப்பு என்பது வந்து கேள்விக்குறிதான் இவருக்கு அப்படின்னு முடிவாகும். இவ்வளவு பாயிண்ட்ஸ் இருக்கிறதுனால சரி இவருக்கு பொண்ணு யாரா கொடுக்குறது துணிஞ்சி அப்படின்னு. சரி தொழில் ஸ்தானமாவது நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தா தொழில் ஸ்தானாதிபதியும் 12ல போய் மறைஞ்சார். 10 லக்னத்துக்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் வந்து 12ல போய் மறைகிறார். அது யாரோட மறைகிறாரு? கேதுவோட சேர்ந்து மறைஞ்சிருக்கார். அப்படி இருக்கும்போது தொழிலும் ஒன்றும் சிறப்பாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அப்போ தொழிலும் சிறப்பாக இல்லை, குழந்தை பேரும் பிரச்சனையா இருக்கு, 7ஆம் இடமும் 12ஆம் இடமும் பாதிச்சிருக்கு. சரி இவருக்கு பொண்ணு ஏன் கொடுக்கணும் அப்படின்னு பொண்ணை பெற்றவங்களாம் ஒரு சிந்திப்பு. பொண்ணை பெற்றவங்களும் ஒரு ஜோசியம் கிட்ட போயிருப்பாங்க இல்லையா? அப்போ இவ்வளோ சிந்தனையே அவன் கொண்டு வரும்போது அப்போதான் யோசிக்கிறாங்க, சரி ரைட் ஓகே பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்னு. சரி இதுதான் பார்ப்போமே பார்ப்போமே இருக்குதா அப்படின்னா கவலைப்படாதீங்க. குரு புத்தியில ஏதாவது ஒரு பொண்ணு உங்களுக்கு கிடைக்கும். சொந்தமில்லாத ஒரு பொண்ணு வந்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது வந்து அதுவா வராது, நீங்களா தேடினா தான் கிடைக்கும். பட் அதை தேடினாலும் அந்த பெண்ணோட நீங்க உள்ளூர்லயே வாசம் பண்றதை விட வெளியூர் வாசம் தான். ஆனா நீங்க கரூர்ல போறீங்க, திருச்சியில இருக்கிறீங்க, பரவாயில்ல, அது ஒரு விதத்துல வெளியூர் வாசம் தான் பெஸ்ட் என்ன கேட்டா. வெளியூர்ல வந்து ஸ்டே பண்ணி வெளியூர்ல தங்கி இருக்கிறது நல்லது. இல்லையா ஏதோ ஒரு பொண்ணு 7ஆம் வீடு குரு வீடு ஆயிடுது. அப்போ 7ஆம் வீடு குரு வீடுனா என்ன அர்த்தம்? வரப்போற கலத்திரம் குரு வீடு மாதிரி இருக்கும். அப்போ குரு என்றால் என்ன? ஒரு ஏழை அப்படிதான் அர்த்தம். அப்போ ஒரு ஏழை வீட்டு பொண்ணு வந்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் that is remote chance தானே தவிர டெஃபினட்னு சொல்வதற்கு வாய்ப்பு இல்லை.
Okay sir.
சொல்லுங்க ருத்ரசாமி, டயர்ட் ஆயிட்டீங்க போல.
இல்ல சார், இல்ல சார், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஒரு 7 வருஷமா பாத்துட்டு இருக்கோம், ஒன்றும் கிடைக்கல, செட் ஆகல.
இப்போ பொண்ணு வீட்டுக்காரன் கொடுக்கறதுக்கு பயப்படுறான் உங்களுக்கு.
சரி, அதான் உங்ககிட்ட.
நீங்க சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஆனா நிலம் ஏதோ கொஞ்சம் வச்சுக்கிறீங்க, கண்டிப்பா காலி மனை வச்சுக்கிறீங்க. அது ஆ?
இல்ல சார், மனம் இன்னும் எதுவும் இல்ல சார்.
வீடு வாசல் இல்ல நிலம்?
இனிமே தான் வாங்கணும் சார். இல்ல சார், எதுவும் இல்ல.
உங்க அப்பா சொத்து?
இல்ல சார், நிலம் இல்ல சார்.
அப்பா சொத்து எதுவுமே இல்லை.
எதுவுமே கிடையாதுங்க சார். அப்பா சொத்து இல்ல, தாத்தா சொத்து இல்லைங்க சார்.
இல்ல உங்களுக்கு இடம் வர மாதிரி தான் இருக்கு. ஏதாவது ஒன்று மடம் இடம் ஒன்று.
இப்போ வர மாதிரி இருக்குங்க சார். இப்போ வர மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். அது இன்னும் 2 மாசத்துக்குள்ள வர மாதிரி பார்த்துட்டு இருக்கோம் சார். ஆனா பழசுல எதுவும் இல்லை சார்.
சரி சரி சரி, பார்ப்போம் பார்ப்போம், ஏதாவது கிடைக்கும், வாய்ப்பு உண்டு, பிற்காலத்தில் கிடைக்கும்.
சரிங்க சார்.
தெரியாது, கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகேங்க சார்.
அந்த இதுதான் சிவா. அப்போ வந்து என்னன்னா, இப்போ வந்து சந்தோஷத்துக்குரிய அதிபதி 5 9க்குரியவன். 5 9க்குரியவன் கெட்டு போயிட்டான் முழுக்க முழுக்க. என்ன, 2 9க்குரிய சுக்கிரன் போயிட்டான், புதன் போயிட்டான், என்ன, செவ்வாய் வீரியம் 3க்குரியவன், அவனே கொண்டாந்து 3 12 போட்டு அமுக்கி வச்சிட்டீங்க. அப்ப ரோட்ல ஒரு பொண்ணு போச்சுன்னா கையை பிடிச்சி இழுக்கிறதுக்கு தைரியம் கிடையாது உங்களுக்கு. என்ன சார் அடிச்சு விடுவாங்க சார்னு சொன்னா, அடிக்கணும்னு சொல்லிட்டு தானே கை பிடிச்சி இழுக்கணும் சொல்லுங்க. அந்த தைரியம் இல்லை. அப்போ பயந்து பயந்து நீங்க வாழ்ந்து எந்த பொண்ணுமே வந்து ரொம்ப பயந்தா பொண்ணுங்க விரும்பாது. பார்த்தா ரொம்ப பயப்படுறவங்களை பார்த்து பொண்ணு எந்த பொண்ணும் விரும்பாது. அது ஒரு பாயிண்ட் இருக்கு. அதான் சார் உங்களுக்கு வந்து கோச்சிக்கூடாது. ஒண்ணு பூர்வ புண்ணியமும் ஸ்ட்ராங்கா இல்லை, அடுத்தபடியா உங்களுடைய உத்தியோகமும் ஸ்ட்ராங்கா இல்லை, அடுத்தபடியா உங்களுடைய களத்திர பாவமும் 12ஆம் பாவமும் ஸ்ட்ராங்கா இல்லை. இது மூணுத்துல ஏதோ ஒண்ணு ஸ்ட்ராங்கா இருந்தா கூட கல்யாணம் ஆகிட்டு இருக்கணும்.
ஓகேங்க சார்.
இது எதுவுமே ஸ்ட்ராங்கா இல்லாதனால டிஸ்டர்ப் ஆகுது, வேற ஒண்ணும் இல்லை.
ஓகேங்க சார். இந்த கேந்திராபத்திய தோஷம் சொன்னீங்களா, அந்த மாதிரி தோஷம் கழிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் அந்த மாதிரி எதுவும் இல்லை?
கழிக்கிறதுனா என்னன்னா, 7க்குரிய குரு பகவான் 10ல இருக்கார். அப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரப்போற பொண்ணு வந்து வடவடன்னு கருப்பா இருக்கிற பொண்ணு தான் கிடைக்கும். தமா வடவடன்னு இருக்கும், கருப்பா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. நல்லா இல்லாத பொண்ணு தான் கிடைக்கும்.
ஓகே சார்.
சரி பரவாயில்ல, நல்லா இல்லாத பொண்ணா தான் கிடைக்கும். ஆனா நல்ல பொண்ணா கிடைக்கும்.
சரிங்க சார்.
நல்ல குவாலிட்டி உள்ள பொண்ணு, நல்ல புத்திசாலித்தனமான பொண்ணு வரும். அதனால அந்த பொண்ணு வந்தாதான் உங்களுக்கு உத்தியோகமே கிடைக்கும். 10ஆம் இடத்துல இருக்கா அப்போ. அதனால நீங்க பொண்ணு கட்டினதுக்கு அப்புறமா தான் உங்க கையில நீங்க பணக்காரன், பணக்காரன் இல்ல, ஒரு வேலை செய்யறான் இவரு அப்படின்னு ஊர் மக்களுக்கு தெரியும். அது வரைக்கும் நீங்க என்ன வேலை செய்றீங்கன்னு யாருக்கும் தெரியாது.
சரிங்க சார்.
இப்போ இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு வந்து வேலைக்கு போனீங்கன்னா வேலை கிடைக்கும், கூலி கிடைக்காது.
ஓகேங்க சார்.
இல்லை வாத்தியார் வேலைக்கு போனீங்கன்னா சூட்டபுளாக ஃபிக்ஸ் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கப்பா?
இப்போ வந்து ஐடி சப்போர்ட்ல இருக்கேன் சார்.
ஐடி சப்போர்ட்ல இருக்கீங்க. சரி சரி சரி.
ஆமாங்க.
சந்தோஷம். அது ஒரு டீச்சிங் லெவலில் ஏதாவது ஒரு கைட் பண்ண முடியுமான்னு பாருங்க. டீச்சிங் பண்ண முடியுங்க. இல்லைன்னா ஜோசியத்தில் இறங்கிடுங்க. ஜோதிட வாத்தியாரை நான் பண்ணி விட்டுறேன் உங்களை, கவலைப்படாதீங்க, வாங்க. என்ன ஈஸியாக சம்பாதிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெரிய பெரிய எம்என்சி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு வேணாம்னு சொல்லிட்டு முழு டைம் ஜோதிடர் ஆனவங்களாம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க.
சரிங்க சார்.
அதனால பயப்படாதீங்க. ஓகேங்களா? சரி, சந்தேகம் ஏதாவது இந்த ஜாதகத்தை பத்தி மத்தவங்க
அவ்வளோதாங்க ஓகேங்க சார்.
சார்,
பார்த்துட்டு இருக்கிறீங்க, யாராவது கேட்கலாம்.
பொண்ணு கருப்பா இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த குரு புதன் வீட்டுல இருக்கிறதுனால அதை வச்சு சொல்றீங்களா?
ஆமா, குருவே கருப்பா அடிச்சு போட்ட மாதிரி தான் இருப்பான், பாவமா இருப்பான் குருவே. என்ன குரு வந்து குருவோட கலர் வந்து பொன்னிறம் பொன்னிறம்னு சொல்லுவாங்க. பொன்னிறம்லாம் கிடையாது. என்ன அவர் பாவம் காஞ்சி போனவர், சோறு இல்லாதவர் அவரு. என்ன ஆனாலும் காஞ்சி போன மாதிரி தான் மூஞ்சி இருக்கும். என்ன அப்புறமா மிடில் ஏஜுக்கு அப்புறம் தான் தலை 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 தலைன்னு பெருசா குண்டாவாரு. அப்போ இவர் வந்து கட்டுறது வந்து 89 வயசு இவருக்கு. அதாவது சாரி 89ல பிறந்திருக்காரு, 35 வயசு தான் ஆகுது. இவர் கட்ட போறது 30 வயசுக்குள்ள இருக்கிற பொண்ணு தான் கட்ட போறாரு. அது கருப்பா வத்தலா தொத்தலா தான் இருக்கும் கண்டிப்பா. அதுக்கப்புறம் இவர்கிட்ட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து இவர் வந்து 10ல தூக்கி தலைமையில வைக்கிறாரு உச்சி ராசியில 7ஆம் வீட்டு அதிபதியை. அப்ப இந்த இவர் வரப்போற பொண்டாட்டியை தூக்கி தலையில வச்சுக்குவாரு இவரு கண்டிப்பா. தலையில வச்சுன்னு ஆடுவாரு. அப்போ தலையில வச்சுன்னு ஆடும்போது அந்த பொண்ணுக்கு வந்து இன்னும் சந்தோஷம் அதிகமாயிடும். சந்தோஷம் அதிகமான உடனே அது குண்டா மறுபடியும் பயங்கரமா குண்டா ஆயிடும், இவரை விட குண்டாயிடும் பிற்காலத்துல.
Right sir.
ஆனா ஆரம்பத்துல வந்து கோரமா தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. கோரம்னா ரொம்ப பயப்படாத ருத்ரசாமி, நான் பயப்படாதீங்க.
அப்பெல்லாம் பயப்படலைங்க சார்.
இந்த ஜாலியா எடுத்துக்கணும், நீங்க ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும்.
இல்ல சார், அதெல்லாம் நான் நார்மலா தான் எடுத்துக்கிறேன்.
நீங்க ஹைலி எஜுகேட்டட், you know. இது வந்து என்னன்னா இது அனலைசிஸ் அவ்வளவுதான். இது வந்து நான் சொல்றது முடிவு கிடையாது. கடவுள் நினைச்சாருன்னா நாளைக்கே அழகான ஐஸ்வர்ய ராயை கட்டி விட்டுருவாரு உங்களுக்கு. என்ன
புரியுது சார்.
சார் டவுட்
சொல்லுங்க சிவா. கேளுங்க சிவா.
அதாவது லக்கணத்தில் 4ஆம் இடத்துல அவருக்கு சனி இருக்குது. அது இவரோட சம்பாத்தியத்தை இவர் யாருக்கு எழுதி வைப்பாரு? எழுதி வைப்பாரா, இல்ல எழுதி வைக்காம இருந்துருவாரா, இல்ல இவர் சொத்துக்காக வேற யாரும் சண்டை போடுவாங்களா, இல்ல சொத்தை இவர் யாரும் கொடுக்காம இருப்பாரா? இது எப்படி சார்? லக்கணத்தில் 4ஆம் இடத்துல இருக்க சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அப்போ இவர் சுயசம் இவரோட சம்பாத்தியத்தை யார் அனுபவிப்பாங்க?
இவரே அனுபவிக்கிறது இல்லை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இவரே சந்தோஷமா அனுபவிக்கிறது இல்லை வாழ்க்கைய.
இவரே வந்து அப்படியே சிம்பிள் லைஃப் தான் இருக்காரு. நாலு சும்மா வெறும் கட்டாந்தரையில கூட படுத்துக்குவாரு, எங்க கொடுத்தாலும் படுத்துக்குவாரு. பாவம், நல்ல மனுஷன் இது. பட் என்ன இருந்தாலும் சுவாதி நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம். அதனால இவரு கூப்பிட்டு வச்சு இவரு படுக்கிறதுக்கு பாய் தலைகாணி கொடுப்பாங்க யாராவது. இவரு சொத்து வந்து இவர் வந்து போகும்போது பார்த்துக்குவாங்க. இவரு சொத்து வந்து சனி இவரு சொத்து வந்து 28 ஆயிடுச்சு, 2028 சனி தசையும் முடியுது. இன்னும் சொத்தே ஒன்றும் வரலன்றாரு, ஆனால் அது வரப்போகுதுன்றாரு. ஸோ சொத்து வந்துடும் கண்டிப்பாக. வந்துச்சுன்னா அதை ஒரு சின்னதாக வாங்கி வச்சுக்குவாரு. அது அசைவு லைஃப் லாங்காக இருக்கும் கண்டிப்பாக. அது ஒன்றும் வேஸ்ட் ஆகாது கண்டிப்பாக. இவர் போகும்போது யாருக்காவது எழுதி கொடுத்துட்டு தான் போயிடுவாரு கண்டிப்பா.
இல்ல சார், அது கூட ஒரு ரொம்ப ரம்மியமா எழுதி கொடுக்க முடியல சார். லக்கணத்துல நாள்ல சனி இருந்தா இவரோட சொத்தை ஒரு தன்னிச்சையான முடிவு எடுத்து கொடுக்க முடியல சார்.
குரு பாக்குறாரு, அதை பார்க்கணும்ல.
குரு பாக்குறாரு, ஐயோ பரிதாபமா பாக்காரு. ஏன்னா அங்கிட்டு அவர் வீட்டை பார்க்கும்போது அவருடைய பார்வையில கொஞ்சம் சங்கடப்பட வேண்டியதுங்க சார்.
குரு பார்வை பார்வைதான் எப்படியா இருந்தாலும். குரு வந்து அழுதுனே பார்த்தாலோ சிரிச்சுனே பார்த்தாலோ அவர் பார்வை வந்து கண்டிப்பா வேல்யூ உண்டு நிச்சயமா.
அதாவது இவர் ஆடி மாசம் பிறந்ததுனால இவருடைய குடும்பத்துல தாயோட அன்பை அவ்வளவா அதிகமா பார்த்திருக்க முடியாது சார். தாயோட அரவணைப்பு கம்மியா தானே சார் இருக்கும் ஆடியில பிறந்ததுனால. ஒரு தாய் மாமனுடைய உணர்வுகளை இவர் பார்த்திருக்க முடியல சார்.
தாய் மாமனா?
தாய் மாமனோட உறவு பாசத்தையோ இல்ல அம்மாவோட பாசத்தையோ ஒரு அதிகமா அனுபவிக்க முடியல சார்.
கேட்டு பாருங்க, அம்மா
சந்திரனை குரு பாக்குறாரு சார்.
இருக்காங்க சார்.
ருத்ர அம்மா இருக்காங்க இல்லையா?
இருக்காங்க சார்.
தாயோட
இருக்காங்க சார்.
அதான் குரு பாக்குறாரு, குரு பாக்குறதுனால அம்மா இருப்பாங்க.
இல்ல உண்மைதான். அதாவது தாயோட அன்பை முழுமையா அவர் அனுபவிக்க முடியல சார். அதே மாதிரி தாய் மாமனுடைய அரவணைப்பும் அவர் அன்பை முழுமையா அனுபவிக்க முடியல சார்.
அதெல்லாம் உங்களுக்கு 35 வயசு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என் அரவணைப்பு தாய் மாமா போய் அரவணைக்கிறாங்களா? தாய் மாமா பொண்ணு தான், பொண்ணு கொடுத்தாதான் அரவணைக்க முடியும். அவர் தான் பொண்ணு வச்சு பொண்ணு தான் கொடுக்கலையே.
அதான் சார் டவுட்டு. மாற்று எனக்கு வேற ஜாதி பொண்ணையோ இல்ல மாற்று இனத்து பொண்ணையோ அவர் கட்டலாமா சார்?
தாராளமா கட்டலாம். குரு 7ஆம் இடத்துல இருந்தாவே கட்டலாம்.
அதுதான். ஏன்னா இவர் தன் இனத்துக்குள்ள போனாருன்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிடும். மாற்று இனம்னா சடன்லியா டக்குன்னு கல்யாணம் ஆகும். ஏன்னு வச்சுக்கோங்க, இப்ப குரு வந்து அதிசாரத்தா இருக்கும்போது கல்யாணங்கள்லாம் ஒரு பார்க்க டக்கு டக்கு நடக்குங்க சார்.
இல்லைங்க, இது வரைக்கும் இவர் பார்த்தது அனைத்தும் என்ன வச்சு பார்க்குறாரு. அப்போ இவருடைய அம்மாவும் கூட இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் பார்க்குறாங்க. ஆனா அதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது, அதெல்லாம் எதிர்பார்ப்புகள்லாம் ஒன்றும் வேணாம்னு நம்ம இப்போ சொல்றோம் இல்லையா? அதனால ஏதோ ஒரு பொண்ணு கிடைச்சா கட்டுப்பான்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா.
அப்போ வந்து இவர் புரிஞ்சுக்குவாரு. புரிஞ்சுக்கின பிறகு எந்த பொண்ணு வந்தாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணு உயரமா இருக்கணும், ஒல்லியா இருக்கணும், பிஎஸ்சி படிச்சிருக்கணும், பிஏ படிச்சிருக்கணும், இதெல்லாம் சொல்ல மாட்டாரு எதுவுமே. எது படிச்சாலும் பரவாயில்ல, எது படிக்காட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு. ஆனா இவருக்கு கட்ட போற பொண்ணு வந்து வேலைக்கு போற பொண்ணு தான் வரும். நீங்க ஒண்ணு பாருங்க.
அதே மாதிரி இவருக்கு அயன யோகம் இருக்கிறதுனால தூக்கங்கள்லாம் அவர் மாறி மாறி வரும். ஒரே கண்டினியூ அந்த டைம் டேபிள் போட்டு வேலை செய்ய முடியாது, டைம் டேபிள் போட்டு தூங்க முடியாதுல்ல சார்.
அது சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கிறாரு, சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கிறவங்கலாம் தூங்க மாட்டாங்க எப்பவுமே. ஓகேவா? சரி, வேற என்ன பாயிண்ட்ஸ்? அடுத்த பாயிண்ட் போகலாமா?
ஐயா ஒரு சின்ன சந்தேகங்க ஐயா.
கேளுங்க.
ஐயா தினேஷ், சாரி ஐயா, இப்ப அவங்க வந்து கொஞ்சம் வடவடன்னு இருப்பாங்க, கருப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்றோம். இப்ப குரு தொடர்பு, இப்ப குரு வந்து புதன் இருக்காரு, புதனோட சுக்கிரன் செவ்வாயும் சேர்ந்து இருக்கலாங்க ஐயா. இப்ப சுக்கிரன்னா கொஞ்சம் கலரா தானே இருப்பாங்க.
புதன் எங்கிறாரு?
இப்ப குரு வந்து புதன் வீட்டுல இருக்காரு.
சரி,
அப்ப நம்ம இந்த புதனையும் சேர்த்துக்க வேணாமா? புதன் கூட எந்தெந்த கிரகம் இருக்கு?
புதனே வந்து பச்சை கலர் தானே. புதனுடைய கலர் பச்சை தானே.
ஆமா ஆமா ஆமா.
பச்சையா இருக்கிறதுனால அழகுன்னு சொல்ல முடியுமா?
இல்ல
அது கரும்பச்சை சொல்றோம்ல. அப்ப பேரே வந்து புதனுக்கு வந்து கரும்பச்சை தான் சொல்றாங்க.
ஓகே ஓகே, சரிங்க ஐயா.
நீங்க கலரை அப்படி தூக்கி பாத்துங்க. அது இல்லாம வந்து குரு எங்க இருக்கிறாரு பாருங்க. குரு ராகு சாரத்துல இருக்கிறாரு.
ஓகே.
ராகு கருணாகம், ராகு பேரு கருணாகம் பேரு. அப்ப கருணாகத்தினுடைய சாரத்துல இருக்கும் பாரு. சென்னாகம் ஸ்ட்ராங்க, சென்னாகத்துல இருந்துச்சுன்னா சிகப்பா இருப்பாங்க, கருணாகத்துல இருந்தா கருப்பா இருப்பாங்க.
ஏற்கனவே குருவே கருப்பு தானே சார், சுக்கிரன் தானே சார் ஒயிட்டு.
குருவே கருப்பு தான், கருப்பு மட்டும் கிடையாது, அசிங்கமான உருவம் குரு.
ஐயா, இரண்டாம் தரம் வந்து பெண் கிடைச்சா அதை நம்ம கல்யாணம் பண்றதுக்கு பாசிபிள் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் சார், தப்பு இல்லை, பாருங்க சார்.
சரிங்க சார்.
பாருங்க சார்.
ஓகே சார், நன்றிங்க.
Thank you, thank you sir. நல்லா பார்த்துட்டு
அந்த சென்னாகம்னது என்னதுங்க ஐயா? சென்னாகம் சொன்னீங்க, அது
கேது கேதுப்பா.
ஓகே, சரி.
சரி, ரைட், ஓகே. அடுத்தது நம்ம